Hi friends, உங்கள் வீட்டில் ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. தெரியாதவங்களாக இருந்தால் இதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் மொத்தம் மூணு பேர் இருக்காங்க. மூணு குட்டீஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைக்கும் செல்வ மகள் திட்டம், ஒரு ஆண் குழந்தைக்கு வந்து செல்வ மகன் திட்டம். இந்த ஸ்கீம் மூலிமா வந்து மாதம் மாதம் வந்து நான் ஆயரூபா கட்டிட்டு வரேன். இது ஆயரூபா தான் கட்டணும்னு இல்லை, இரநூத்தி ஐம்பதுலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் மாதம் கட்டலாம். வருஷத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா. அதுக்கு மேலே வந்து கட்ட முடியாது. ஏன்னா இது இன்ட்ரெஸ்ட் அதிகன்றதுனால ஒன்றரை லட்சம் வரைக்கும் தான் லிமிட்டு. அதுவும் செல்வ மகள் திட்டத்துக்கு தான் வந்து இன்ட்ரெஸ்ட்டே அதிகம், eight point four percent interest. நான் வந்து எது எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயரூபா தான் என்னால் முடியுன்றதுனால அந்த ஸ்கீம் எடுத்து மாதம் மாதம் ஆயரூபா அமௌண்ட்டு தான் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். நான் ஒரு நாலரை வருஷம் இது வரைக்கும் கட்டியிருக்கேன். கரெக்டாக மாதம் அந்த மாதத்துக்குள்ளே கட்டி முடிச்சிடுவேன். மோஸ்ட்லி அஞ்சுக்குள்ளே முடிச்சிடுவேன். கொஞ்சம் வந்து டைட்டாக இருக்க மாதம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு மேலே ஆகும். ஆனால் மாதம் முடியறதுக்குள்ளே கட்டி முடிச்சிடுவேன். எதுக்காக சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ மாதம் ஆயரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதம் கூட விடாமல் கரெக்டாக எப்படியாவது கட்டிடுங்க. இல்லை என்னால் ஒன் அமௌண்ட்டில் கட்ட முடியும்னு நினைக்கிறவங்க என்ன செய்யுங்க, பன்னெண்டாயிரம் ரூபாவை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு வருஷத்துக்கு அப்படியே ஒன் டைமாக இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அது உங்களுடைய விருப்பம். உங்கள்கிட்ட இருக்கிறத பொறுத்து நீங்கள் எப்படின்னு பார்த்து முடிவு பண்ணிக்கங்க. இரநூத்தி ஐம்பது முடியுமா, ஐநூறு முடியுமா, இல்லை ஆயிரம் முடியுமா அப்படின்றதையும் பார்த்துக்குங்க. ஆனால் கரெக்டாக கட்டுங்க. அது வந்து பதினஞ்சு வருஷம் மொத்தம் நம்ம கட்டணும். ஓப்பன் பண்ணி பதினஞ்சு வருஷம் வரைக்கும் கட்டணும். அதுக்கப்புறம் பதினஞ்சு வருஷம் கழித்து ஆறு வருஷம் ஸ்டாண்டிங்கில் அப்படியே இருக்கும் அந்த பைசா. அப்போ தான் அதோட இன்ட்ரெஸ்ட் ஏறும். இதுக்கு நடுவில் ஏதாச்சும் படிப்பு செலவுக்கு வேணும்னா லோன் மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார் அந்த post office அங்கிள். நான் கேட்டதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இடையில எதுவும் நம்ம வாங்காமல் அப்படியே ஸ்டாண்டிங்கில் விடுறது தான் நல்லது. அப்போ தான் இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து அஞ்சு லட்சம் சம்திங் வந்து நம்ம கையில் வர மாதிரி இருக்குது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து பத்து வயசுக்கு உட்பட்டவர்களாக இருக்கணும். அதுக்கு மேலே இப்போ வயசானால் பண்ண முடியாது.
செல்வ மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான் இன்ட்ரெஸ்ட்டு. அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஆனால் மற்ற ஸ்கீம் கூட கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம், செல்வ மகனும் செல்வ மகளும். சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து எங்களை மாதிரி ரெண்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா மறக்காமல் உடனே போயிட்டு இந்த ஸ்கீமில் வந்து அப்ளை பண்ணி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது முடிஞ்சால் கூட போடுங்க. அதுவும் ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். இன்றைக்கி அது சின்ன அமௌண்ட்டாக தெரியும். நீங்கள் கட்டி முடிச்சுட்டு இருபத்தோரு வருஷம் கழித்து அது கைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். பசங்களோட படிப்பு செலவுக்கோ திருமண செலவுக்கோ அப்போ நம்ம வயசான காலத்தில் இப்போ சேர்த்து வைக்கிற காசு அப்போ நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யார் யார் பண்ணாமல் இருக்கீங்களோ போய் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் யார் யார் வந்து post office ஸ்கீமில் வந்து செல்வ மகன் செல்வ மகள் திட்டம் வந்து கட்டிகிட்ருக்கீங்கன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.